நானும் என் மகளும் என்ன தப்பு பண்ணோம்? போலீஸ்க்கு போன் பண்ணவ எவ்வளவு வேணா இருக்கட்டும், இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? இங்க பாருங்க, அது வேற பிரச்சனை, இது வேற பிரச்சனை. இது சேது என் மகளை கெடுத்த பிரச்சனை. இப்பவே என் மக கழுத்துல அவன் தாலி கட்டிதான் ஆகணும். அவன் இப்பவே என் மக கழுத்துல தாலி கட்டல, அவ்வளவுதான். அண்ணே, தாமரை கழுத்துல தாலி கட்ட சொல்லுனே.
சாவித்திரி, சித்தப்பா தான் சொல்றாருல, செல்லப்பாண்டி வரட்டும். உண்மையிலேயே போலீஸ்க்கு போன் பண்ணது யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா என்ன முடிவெடுக்கணுமோ எடுத்துக்கிடுவோம்.
அந்த பிரச்சனைக்கும் இந்த பிரச்சனைக்கும் என்னென்ன சம்பந்தம் இருக்கு?
சம்மதம் இல்லை தானே? அப்படி சம்மதம் இல்லாட்டி நிச்சயமா என் மகனை உன் பொண்ணு கழுத்துல தாலியை கட்ட சொல்றேன். இப்ப எதுவும் பேசாம அமைதியாயிரு. ம், அது போதும்.